வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பதிவு பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணால் ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகி நன்றி. இன்றைக்கி பர்கூரில் இப்போ பாத யாத்திரை போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி அதிகமான இன்ஜினியரிங் காலேஜில் பேசினார் அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அதில் அந்த இளம் தலைமுறைக்கு சில குறிப்புகள் கொடுத்தாரு அண்ணாமலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம 167 கோடி மக்கள் ஆய் அந்த உயரத்தை எட்டின அப்புறம் தான் டவுன் ஆகும் மக்கள் தொகை. இது சைனாவோ அமெரிக்கா மற்றெல்லாம் வந்து முதியோர்கள் நிறையா இருக்கிற இது, நம்ம தான் யங்ஸ்டர்ஸு. அதனால் நீங்கள் வந்து கோல்டன் பீரியட், இந்த அமிர்த மகாத்சவம்னு மோடி சொன்னார் இல்லையா, அது வந்து 1930 இந்த 35 2035 2050 முடி வருது. இது நம்ம குழந்தைகள் கூட கிடையாது, பெற்றோர்கள் கிடையாது. இது வந்து உங்களுக்கு கோல்டன் பீரியடு. நீங்கள் வந்து இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறது இல்லை ஆரம்பிக்கிறது, இந்த இப்போ ஸ்டார்ட் அப் ஸ்டாண்டப்பில் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஒரு மாதிரி கொடுக்குற மாதிரி வரணும். உலகத்தில் நம்பர் 1ஆக வரும். இப்போ வந்து நம்ம 11 இடத்துலேருந்து 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். நீ ஜப்பானையும் ஜெர்மனி ஓவர்டேக் பண்ணி 3வது இடத்துக்கு வருவோம். ரெண்டாவது ஃபஸ்ட் இடத்துக்கு வருவோம். 2 செகண்ட் ஃபஸ்ட்டு வரணும்னா சைனாவும் அமெரிக்காவும் 35 lakhs trillion அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம 3.9 ட்ரில்லியன் தான் இப்போ நம்ம இருக்கோம். ஆனால் முடியுங்கிறார் மோடி. எப்படின்னா அவங்களாம் வந்து இவங்க வந்து நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ் உள்ள நாடு. நம்ம 2050 அதுக்கப்புறம் தான் டவுன்ஃபால் ஆகும்போது முதியோர் மாநிலமாக மாறும். அது முன்னாடி யங்ஸ்டர்ஸ் இருக்கிறது தான். அதைத்தான் மோடி 100வது சுதந்திர தின உரைக்குள்ளே நம்ம அந்த 100வது ஆண்டு சுதந்திர தின ஆய்வுக்குள்ளே இதெல்லாம் எட்டணும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. அப்போ வரும்போது இப்போவே அமெரிக்கா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, யாராக இருந்தாலும் மோடியை தான் இப்போ கூப்பிட்டு கேட்குறாங்க. இன்னும் ஜாஸ்தி அப்படி தான் கேட்க போகிறாங்க உலக நாடுகள் பூரா. இப்போ நம்மகிட்ட பிரச்சனை பண்ண சின்ன அந்த நாடு, குட்டி நாடு, இவ்வளோ பெரிய மக்கள் தொகையெல்லாம் இல்லை. அவங்களுடைய டூரிசம் கெட்டு போச்சு இல்லை. இவர் போய் இந்த லட்சத்தீவு தான் சொன்னார். அதை பற்றி பார்லிமெண்ட் பண்ண நடிகை பூரா அமிதாப் பச்சன் போட்டனி அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு இந்த மாதிரி இருக்குது, கோவளம் பீச்சு இதெல்லாம் டெவலப் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்படி ஒன்றுமே பண்ணல. இங்கே போனார், நமக்கு டெவலப், அங்கே ஒரு எம்பி தான், அப்போ அங்கே டெவலப் ஆகுது சுற்றுலா. அவன் இப்போ அடிச்சுட்டு இங்கே அலறி அடிச்சுட்டு வரான். அதான் அதே மாதிரி பொருளாதாரம் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பல விதமாக சமுதாயத்தில் எத்தனையோ இருக்கு இல்லையா, பல விதமாக வேலை பார்க்குறது, தொழில் அமைக்கிறது, சுயதொழில், இந்த மாதிரிலாம் பண்ணும்போது 98 கோடி பேர் வேலை பார்ப்பாங்க. அப்போது அதில் வரும்போது வர முடியும் அப்படின்னு கால்குலேஷன் வச்சுருக்கார் மோடி. அப்போது நம்பர் 1 பொருளாதார நாடாக மாறணும் அப்படிங்கிறது. தேர்டுக்கு போயிட்டு அப்புறம் 2 1 அப்புறம் அப்படின்றது. அதுக்கு நீங்கள் இதில் இன்னொரு முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வரணும்னா பொருளாதாரம் வரணும், மக்கள் நீங்கள் பண்பாளராக மாறணும். பண்பு இருந்தால் தான் மனிதராக மாறுவீங்க.
இது இல்லைன்னா ரெண்டும் அப்படி இல்லைன்னு வச்சுக்க, பண்பாளர் இல்லை. ஏன்னா மக்களை வச்சு தான் நாடு டெவலப் ஆகுறது. அப்போது பண்பாளர் இல்லைன்னா எங்கே பொருளாதாரம் நாடும் ரெண்டு பேரும் தப்பு நடந்து போயிடும். பண்பாளர் மாறணும்னா என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இடத்துக்கு போய் பார்க்குறது, அவங்களோட ஒரு வேளை உணவருந்தி ஹெல்ப் பண்ணுறது, முடியாத இது மாதிரி அந்த டெண்டன்சி வளர்க்குறது, மனிதத்தன்மை ஹியூமனிட்டி கொண்டுறது. அப்போ உங்கள் ஊரில் அந்த சுதந்திர போராட்டத்தில் தியாகிகள் இருந்தாங்கன்னா அதெல்லாம் போய் அட்லீஸ்ட் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இப்போ வேலு நாச்சியார் அந்த மாதிரி எங்கே இருக்காங்களோ, அந்த அதியமான் கோட்டை அதெல்லாம் இருக்கும் அங்கே தூக்கில் இட்டது. அந்த அந்த முதல்ல அந்த உள்ளூருக்குள்ளே உள்ளதை நீங்கள் பாருங்கள், அதில் மனிதத்துவம் பாருங்கள், பண்பாளராக பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்போ எல்லா மனிதரும் அந்தளவு மாறியாச்சுன்னா உங்களுக்கு நாடு எங்கேயோ இன்னும் போகுன்றது குறிப்பிடுறார் ஒரு நிலையாக ஒன்று. ஸோ இதில் இன்னொன்று சொல்கிறார், வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுறது கருணாநிதி காலத்துலேருந்தே கிடையாது. அண்ணாதுரையே முதல்ல படி அரிசி கொடுக்குற பஞ்சம் இருந்தப்போ காங்கிரஸ் இது பண்ணிட்டு வரும்போது அப்புறம் ஒரு படி நிச்சயம் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிட்டார். இவர் 2 ஏக்கர் நிலம் கொடுக்கல கருணாநிதி. இப்போ 1000 ரூபா வாக்குறுதி எல்லோரும் சொல்லிட்டு அதில் ஃபில்டர் பண்ணுறாங்க. பொங்கலுக்கு கேவலம். அன்றைக்கி ஒரு பேச்சு பழனிசாமி இருக்கும், இன்றைக்கி மத்திய மாநில அரசு கிடையாது, ஊழியர்கள் கிடையாதுங்கிறாங்க. அப்புறம் ஒரு ஜியோ போடுறாங்க கொடுக்குறேன்னு. இப்படி மாறி மாறி குளறுபடி பண்ணுறது. அப்புறம் அன்றைக்கி சர்க்கரை ஊழலில் மாட்ட வேண்டிய கருணாநிதி தப்பிச்சார். அப்போ பாருங்கள், 1,05,000 சம்பளம் வாங்கின்னு உள்ளுக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்கார் செந்தில் பாலாஜி. அப்புறம் இவங்க எங்கே தமிழை வளர்க்குறாங்க? ஒரு நடிகை கூப்பிட்டு வந்து வா மாமா வர்றியா மாமான்லாம் பாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான தமிழ் வளர்க்குறது. மோடி எல்லா பக்கமும் யாது முறையாக வளர்க்குறாரு, பாரதியார் சிலை வைக்கிறாரு, அவர் தமிழ் சங்கம் நடத்துகிறாரு. அது மாதிரி தமிழ் வளர்க்குறது உண்மையாக உலகம் பூரா பண்ணுறாரு. ஊழல் இல்லாமல் பண்ணுறோம். அதே மாதிரி ஆச்சு. இங்கே மாறா 3 பேர் இப்போ ஜெயிலில் போக ரெடியாக இருக்குது வழக்கு. தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரன், அப்புறம் பொன்முடி இன்னொரு வழக்கு இருக்குது. 3 பேர் உள்ள ரெடி அப்படின்றத இப்போ அண்ணாமலை குறிப்பிட்டார். அதே மாதிரி ஏழை குழந்தைகள் நீட்டில் வர்றது பிடிக்கல இவங்களுக்கு. இத்தனை வருஷம் 6வது ஸ்பெல் இப்போ ஸ்டாலின் ஆட்சி இருக்குது. இது வரைக்கும் 5 கவர்மெண்ட் மருத்துவக் கல்லூரி தான் வந்திருக்கு. அதே ப்ரைவேட்டுக்கு 17 கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து மொத்தம் 15 மருத்துவக் கல்லூரி 2209 சீட் கொடுத்தாச்சு இப்போ 9 வருஷத்தில். அந்த 17 மருத்துவக் கல்லூரிக்கு திமுக வச்சுருக்க சாதகத்துக்காக நீட்டு வேண்டாங்கிறாங்க. வேறு ஒன்றும் உங்களுக்கு ரகசியம் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாதுன்ற மாதிரி விட்டார். ஸோ எந்த காலத்துலேயும் ஆட்சியில் பாருங்கள் வளர்ச்சி தான் இருந்தது. காமராஜர்லேருந்து பள்ளிக்கு பள்ளி கட்டி கொடுத்தாரு, ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தாரு. இந்த மாதிரி இது ஊழல் கிடையாது. ஊழல் கொண்டு வந்ததே இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வசவாடி திட்டுறது எல்லாம் பண்ணதில் அதை ஆரம்பித்ததே கருணாநிதி காலத்துலேருந்து தான். ஊழல் கற்றுக் கொடுத்து அந்த சர்க்காரியால் தப்பிச்சிட்டாங்க. விஞ்ஞானத்தனமாக ஊழல் பண்ணுறது அதுதான். அது இன்னும் அப்படி தான் தொடர்ந்துட்டுருக்கு, முடிவே இல்லை. மக்களாய நீங்கள் தான் வளர்ச்சிக்கு பார்க்கணும். குடும்ப அரசியல் அறவே தூக்கி எறிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுதான் பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயந்த்.